STV நேயர்களுக்கு கார்த்திகேயனின் அன்பான வணக்கங்கள். இது கேஷுவலாக பேசலாம் நிகழ்ச்சிக்காக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டாப்பிக்கோடு எடுத்து உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நாம் பேச போகிறது சரக்கை பற்றிங்க. என்ன சரக்கை பற்றின்னு சொல்கிறீங்க? சரக்குங்கிறது ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து ஒரு வணிகத்தில் புழங்கக்கூடிய ஒரு வார்த்தை. பிஸ்னஸ் டெர்மினாலஜியில் வந்து ஒரு பொருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி, இல்லை கப்பல் மூலியமாக சரக்கு வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சரக்குங்கிற வார்த்தைகளை பிஸ்னஸில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பக்கத்து வீட்டில் ஒரு பையன் விளாண்டுட்டு இருந்தான். நான் என்ன சொன்னேன், அவங்க அப்பா என்ன சொன்னார், சரக்கு வந்திருக்குப்பா நீ இறக்கி வை அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டில் சொல்லிகிட்டு இருக்கும்போது அது புண்ணாக்கு வந்திருக்கு. அந்த பையன் என்ன சொன்னா, சரக்கு வந்திருக்கா, அப்போ நீ வந்து சரக்குலாம் தண்ணிலாம் போடுவியாப்பா அப்படின்னு சின்ன பையன் முதற்கொண்டு வந்து இன்றைக்கி அந்த போதை வஸ்துங்கிறது சரக்குங்கிற பேரில் வந்து புரையோடி கிடைக்கிறது. இந்த சரக்கு அப்படிங்கிற போதை வஸ்து பலவிதமான குற்றங்களுக்கு காரணமாகிறது. பாலியல் வன்முறை, பலாத்காரம், திருட்டு, இதுக்கெல்லாம் எது அடித்தளமாக அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சரக்குங்கிறத போதை வஸ்து தான் அடித்தளமாக அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த சரக்குங்கிற போதை வஸ்து அடித்தளமாக அமையும் போது இதை வந்து எப்படிங்க, ஏன் இந்த மாதிரி பழக்கத்துக்கு உட்படுறாங்க அப்படின்னு நம்ம கேட்டிங்கன்னா மூணு வகையாக பல பேர் பல விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சரக்கு எடுத்து குடிக்கிறதுக்கு ஒரு த்ரில்லுக்காக குடித்தேன், எப்படி தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து போதை போதைங்கிறாங்களே, எப்படி தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்கு த்ரில்லுக்காக குடித்தேன். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, அது குடித்தாதான் வந்து எனக்கு வந்து மனசுக்கு அமைதியாக இருக்குது, மனசு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் செய்கிற வேலையோட பலு அதிகமாக இருக்கனால நான் போய் வீட்டில் படுத்தா எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, அதனால் இந்த சரக்கை குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சரக்கை குடித்தா மன அமைதி கிடைக்குதா, இல்லை வேலைக்கான பலு குறையுதா, இல்லை த்ரில்லு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இது மூணுமே கிடையாது. நிரந்தர தீர்வை மூணுமே தரக்கூடியது அல்ல அப்படிங்கிறத அவங்க உணர ஆரம்பிச்சிட்டாங்கனாவே இந்த சரக்குங்கிற போதை வஸ்துவை நம்ம குறைச்சிட முடியும். முந்திலாம் ஊரில் கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, எங்கேயாவது ஒருத்தர் குடிச்சிட்டு வராரு அப்படின்னா ஒதுங்கி ஒதுங்கி ஓடி ஓடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறார், ஏன்னா வெளியில் தெரிஞ்சால் அவங்க குடும்பத்துக்கே அவமானம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டம் இருந்தது. இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, சரக்கு குடிச்சிட்டு வரவங்களை பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் the people குடிச்சிட்டு வர மாதிரி தான் வராங்க. குடிக்காதவங்க ஓரமாக போனாங்கன்னா இந்த சரக்கு குடித்தவங்க கூப்பிட்டு ஒம்புழுக்கிற காலமாக போயிட்டுருக்கு. இன்னும் சில பேர் விதண்டாவாதம் வேற, சரக்கு குடித்தா என்னங்க தப்பு, அது என்ன ஆயிலை குறைச்சிடவா போகுது, அதெல்லாம் ஆயிலை குறைக்கவே குறைக்காது, என்றைக்குமே இருக்க மாதிரி தான் இருந்துக்கிட்டே இருக்கும். எதாவது உங்களால் சொல்ல முடியுமா சரக்கு குடிக்கிறவங்களுக்கு ஆயில் குறைஞ்சிருது, சரக்கு குடிக்காதவங்களுக்கு ஆயில் கூடிருதுன்னு எப்படி உங்களால் சொல்ல முடியுமான்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் கிளி ஜோசியம் பார்க்கறதுக்கு இங்கே வரல, ஒரு விஷயத்தை தான் தெளிவுபடுத்த வந்திருக்கோம். சரக்கு குடிக்கிறதுனால நிச்சயமாக அவங்களோட உடல் உறுப்புகள் பாதிக்கப்படும். பாதிக்கப்பட்டு பிற்காலத்தில் அவங்களுக்கு வந்து அது பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அவங்களோட கிரியா சக்தி, ஆக்கப்பூர்வமான சக்தி அது வந்து நிச்சயமாக அழிச்சிருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
மூணாவது, இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். என்ன சார், யாருக்கு தான் சார் கெட்ட பழக்கம் இல்லை, எல்லாரும் தானே தப்பு பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பழக்கம், எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் அப்படிங்கன்னு அதை விதண்டாவாதம் பண்ணி நம்மளை வந்து போட்டி போடுறவங்க நிறைய பேரை பார்த்துருக்கோம். பழக்க வழக்கங்கிறது நம்மளை வந்து மேம்படுத்துறதா இருக்கும். பழக்கம், நம்மளோட பழக்கம் வந்து நம்மளை வெற்றியை நோக்கி அழைத்து கொண்டு செல்வதாக இருக்க வேண்டுமே தவிர நம்மளை பின்னோக்கி தள்ளுவதாக இருப்பதாக கூடாது. நம்மளை நல்ல பழக்க வழக்கங்கள் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிட்டு அதை வந்து தெரிஞ்சுமே நான் தப்பு பண்ணுவேன்னு இருக்கும்போது கேட்டகரி பீப்புளை நம்மளால் என்ன செய்ய முடியும்? Cigarette smoking is injurious to health அப்படின்னு சொல்லி க்ளீனாக போட்டிருக்காங்க. Liquor is very very harmful and injurious to ஹெல்த்னு போட்டிருந்துமே நம்ம தெரிஞ்சுமே அதை செய்கிறோன்னா கண்டிப்பாக அதை திருடனாக பார்த்து திருண்டாவிட்டால் திருத்தை ஒழிக்க முடியாதுங்கிற கூறுறது மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி இந்த மாதிரி போதை மனிதர்களின் அட்டூழியம் அங்கங்கே அப்படியே பரவிக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். திரையரங்கமாகட்டும், பஸ் பேருந்து பயணத்தில் ஆகட்டும். நான் பார்த்துட்டு இருந்தேன் பஸ்ஸில் பேருந்தில் ஒரு நிறைய கூட்டமான ஒரு பேருந்து, Trichy கூட்டத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு டயத்தில் இந்த மாதிரி ஒரு போதை வஸ்துவை சாப்பிட்டுட்டு ஒரு சில பேர் ஏறினாங்க. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் பொதுமக்கள் கூடியிருக்கும் என்ற இடம் கொண்டு பொருதாம அவ்வளவு அசிங்க அசிங்கமான வார்த்தைகள் பேசிட்டு வரும்போது இந்த மாதிரி மனிதர்களை என்ன செய்வது என்று பலரும் யோசித்து கொண்டிருந்தார்கள். இந்த மாதிரி மனிதர்கள் எப்போ திருந்துவாங்கன்னு நினச்சிங்கன்னா, இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க அப்பா அம்மா அவங்க தங்கச்சி யாராவது பயணம் செய்யும்போது வேற ஒருத்தர் இது மாதிரி செஞ்சார்னா அப்போ அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு உணர வேணும். இப்படி பொதுமக்கள் கூடும் இடத்துலலாம் அவங்களோட அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகமாக நம்மளோட போதை வஸ்துவோட சேல்ஸும் அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது. இது எங்கே கொண்டு முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இன்னைக்கு சர்ச்சைக்குரிய டாப்பிக்காக எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போதை சாப்பிட்றதுனால என்ன சார் ஆயிரப்போகுது? நான் நல்ல வேலையில் இருக்கேன், கம்ஃபர்டபுளாக நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு மாதம் மாதம் வருது, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஃபை பண்ணுறவங்க மத்தியில் இந்த போதை வஸ்து உங்களை அடிமைப்படுத்திவிடும், உங்களோட ஆக்க சக்தியை முடக்கிவிடும். நல்ல பேர் சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் வந்து நல்ல பேரோட இருந்தார், நல்ல பதவியில் இருந்தார். அவரோட ஆக்க சக்தி எப்படி முடக்குச்சுன்னா, இந்த போதை வஸ்துவை த்ரில்லுக்கான ஆரம்பிச்சார். இது சாப்பிட்டா நல்லா கலராக வர முடியுமா, நல்லா புஷ்டியாக வர முடியுமா அப்படின்னு யாரோ தவறான அணுகுமுறையை அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அப்படி குடிக்க ஆரம்பித்தவர் அலுவலகத்தில் நல்ல பேரோடு இருந்தவருக்கு என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட காரியத்தில் வந்து செயல் இழந்தார். கான்சன்ட்ரேஷன் சுத்தமாக போச்சு. வேலைக்கு கொடுத்தா டயத்தில் முடிக்கக்கூடிய ஒரு திறமை மிக்கவர் வந்து வேலையை கொடுத்தா அங்கே டயத்தில் முடிக்க முடியாமல் போயிடுச்சு. நற்பெயரோடு இருந்தவர் கெட்ட பேரை சம்பாதிக்க ஆரம்பிச்சார். லஞ்சம்னா என்னன்னு தெரியாமல் இருந்தவர் லஞ்சத்தை வாங்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இந்த மாதிரி போதை வஸ்துல அவரோட பணம் வந்து தண்ணியாக செலவாக ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு பேர் தான் தண்ணியாக செலவாகுதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணிக்கு தண்ணியாக நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு டோட்டலாகவே அவரோட என்டையர் பர்சனாலிட்டியை வாஷ் அவுட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் கிடையாதுங்க, போதை. உங்களோட கிரியாசக்தி மென்மேலும் வளர வேண்டும் என்றால் இது மாதிரி போதை வஸ்துக்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வர வேண்டும். இந்த ஒரு 10 நிமிஷம் நான் வந்து கேஷுவலாக பேசலாம் வாங்கன்னு STV மூலியமாக உங்கள்கிட்ட பேசுகிறதுனால கண்டிப்பாக வந்து மாற்றம் ஏற்பட போகிறதா என்றால் அது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஆனால் இதை பார்க்கறதுனால ஒரு சில பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே வெற்றிக்கான வழி உங்களுக்கு தென்படும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நல்ல சக்திகள், ஆக்க சக்திகள் உங்களை சுற்றி நிறையா இருக்கும்போது நம்ம ஏன் வந்து ஒரு தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையாக வேண்டும் என்று நீங்கள் தான் கேட்டு பார்க்கணும். இந்த மாதிரி குடிக்கு அடிமையாகிறவங்க நம்மளை ஒண்டியும் பாதிக்க போகிறதில்லைங்க, நிச்சயமாக உங்களை ஒண்டியும் பாதிக்க போகிறதில்ல. நீங்கள் சரக்கு குடிக்கிறதுனால உங்களை ஒண்டியும் பாதிக்க போகிறதில்ல. உங்களை சுற்றி இருக்க குடும்பம், உங்களை நம்பி இருக்கும் அப்பா அம்மா, கல்யாணம் ஆயிருந்ததுன்னா உங்களோட மனைவி, குழந்தைகள், இப்படி பெரும்பாலானோர இந்த குடிங்கிறது பாதிக்கக்கூடும். ஸோ நீங்கள் கொஞ்சம் யோசித்து இதுலேருந்து எப்படி வெளிவரது அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே நிச்சயமாக வெற்றிங்கிற பாதை உங்களுக்கு தென்படும். ஸோ இந்த நல்ல நாளில் உங்களை சந்தித்து ஒரு சிறிய டாபிக் தான், ஆனால் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஒரு டாப்பிக்கை பற்றி பேசியிருக்கோம். சறுக்கி விடும் சரக்கு. அதனால தான் நான் இதுக்கு என்ன வார்த்தையை சொல்லியிருக்கேன்னா சறுக்கி விடும் சொல்லியிருக்கேன். நீங்கள் உச்சாணி கொம்பில் ஏறி போகணுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இந்த ஒரு சின்ன பழக்கம் உங்களை வந்து சறுக்கி விட்டுரும். அது வந்து உங்களை அதல பாதாளத்தில் தள்ளக்கூடிய விஷயமாக மாறிவிடும். ஸோ நேயர்களே, இதை கேட்டுட்டு காதோடு வாங்கிட்டு பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. கண்டிப்பாக இதுலேருந்து வெளிவரதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி, உத்திகள்னு யோசித்து உங்கள் குடும்பத்தையும் மனசில் வச்சு நல்லதொரு முடிவாடுங்க. வாய்ப்பளித்த STV நேயர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.